GCinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜவஹர். நம்ம வந்து நிறைய மூவி சஜஷன் பற்றின வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வரிசையில் வந்துட்டு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ வந்து படம். அந்த படம் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சீரியஸாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நடந்துட்டா நம்ம நிஜ வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு நோய் வந்துட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு படம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தாகம் எடுத்தால் இறந்துருவோமா அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் நம்ம எப்படி அதை ஃபேஸ் பண்ணுவோம்? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ஸ்னால எந்தெந்த மாதிரியான நோய்கள்லாம் பரவுது, அது வந்து நிஜ வாழ்க்கையில் நம்ம எப்படி சந்திச்சோம் அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு முயற்சியில் எடுக்கப்பட்ட படம் தான் deranged. இந்த படத்தை வந்து பார்க் ஜங் வூ அவர் வந்து 2012 வந்து ரிலீஸ் பண்ணார். அவர் தான் டைரக்ட் பண்ணியிருப்பார். இந்த படம் வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு சயின்டிஃபிக் ஹாரர் மூவியாக இருக்குது. ஸோ இந்த படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படத்தை ஓப்பன் பண்ணால் நம்ம ஹீரோ வந்து ஒரு தேட்டரில் பயங்கரமாக ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு அவங்களோட ஒரு ஃபேமிலிக்கு வந்து பயங்கரமாக சர்வ் பண்ணுறாரு. ஸோ எவ்வளோ லவ்லியான ஆள், அவரோட ஃபேமிலி எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு அப்படின்னு நினச்சிங்கன்னா கிடையாது. நம்ம ஹீரோ வந்து ஒரு மெடிக்கல் ரெப்பு, ஒரு பெரிய டாக்டரோட அந்த கிளைண்ட்டு வந்துட்டு அவர்கிட்ட இருக்க ஆர்டரை வாங்கணும் அப்படின்றதுக்காக அவங்க ஃபேமிலிக்கு தான் இவ்வளோ சேவை பண்ணுறாரு. ஆனால் அந்த டாக்டர் இவரை கண்டுக்கிட்டாரான்னு கேட்டிங்கன்னா கண்டுக்கிட்டதே கிடையாது. நாளைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வான்ற மாதிரி அடிச்சு தோத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஹீரோவும் சலிக்காமல் என்ன பண்ணுறது, நம்ம ஃபேமிலிக்காக இந்த ஒர்க்கை பார்த்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஆனால் வந்து ஹீரோ வந்து உண்மையிலே இவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னா அவர்கிட்ட கொஞ்சம் கூட காசு இல்லையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம ஹீரோவும் வந்து ஒரு பயோமெடிக்கலாக நல்ல வந்து ரிசர்ச் டீமில் இருந்த ஒரு மனுஷன் தான். பட் ஆனால் அவரோட மொத்த பணத்தையும் சேவ் பண்ணி வச்சிருந்த எல்லா காசையும் அவரோட கூட பிறந்த தம்பியை நம்பி ஷேர் மார்க்கெட்டில் விட்டுறாரு. ஸோ அதனால் அவர்கிட்ட பெரிய லாஸ் ஒன்று ஆகுது. ஸோ இந்த லாஸ் எல்லாம் தாண்டி இப்போ குடும்பத்தை காப்பாற்றணுமே அப்படின்றதுக்காக தான் ஒய்ஃப் ரெண்டு குழந்தைங்களை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணுன்றதுக்காக அவர் விஷயம் வேலை பார்த்துட்டே இருக்காரு. இப்படி வேலை பார்த்துட்டு இருக்க கட்டத்தில் அவரோட தம்பி இவரோட காசெல்லாம் ஏமாத்தினார் இல்லையா, ஷேர் மார்க்கெட்டில் போட்டு அவரும் ஏமாந்தார் இல்லையா, அவர் வந்து போலீஸ் ஆஃபீஸராக இருக்காரு. அவர் வந்து அடுத்து எந்த ஷேர் மார்க்கெட்டில் எப்படா காசை வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் கூட டிஸ்கஷன் வர, உன்னை பார்த்தாலே நான் கொன்றுவேன் போடா அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து தம்பி அடிச்சு துரத்தி விடுறாப்புல. ஸோ இந்த தம்பிக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க. இந்த தம்பிக்கு இருக்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்டையும் அவர் காசு கேட்டு போறாரு. ஆனால் கேர்ள் ஃப்ரெண்டும் ஏச்சிப்ப உனக்குலாம் காசு தர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. ஆனால் வந்துட்டு இவர் வந்து இந்த மெடிக்கல் ரெப்பாக ஒர்க் பண்ணுறாருல ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி வந்துட்டு மெடிக்கல் அவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை பற்றியான டீட்டெயில்ஸ் வந்து வெளியே வராமையே இருக்குது. ஸோ இதை வந்து தம்பியோட போலீஸ் ஆஃபீஸில் நிறைய வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களா, அதில் ஒரு திக் ஃப்ரெண்ட் இருக்காரு. அவரை நம்பி நம்ம தம்பி காசு போட்டு தான் ஏமாந்துட்டாப்புல. ஸோ அவர் வந்து இன்னொரு ஐடியா கொடுக்குறாரு. உங்கள் அண்ணன் வேலை பார்க்குற மெடிக்கல் கம்பெனியில் வந்துட்டு ஷேர்லாம் வந்து இன்னும் வெளியே தெரியாமல் இருக்குது, நம்ம அதில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு கேட்க, அவை உன்னால தான் எங்கள் அண்ணன் கூட நான் பேச முடியாத அளவுக்கு இருக்குன்னுலாம் சண்டை நடக்குது. இப்படியே வந்து கதை போயிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து அந்த ஊரில் ஆற்றுல வந்து ஒரு பாடி வந்து மிதந்துக்கிட்டே வருது. என்னடா அது திடீர்னு பாடி வந்து மிதந்துட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தா ரொம்ப டீகம்போஸ்ட் ஆகி ரொம்ப அழுகி போய் அந்த உடம்பு இருக்கு. ஸோ இப்படி இருக்கப்ப என்னடா அது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அட்டாப்சிலாம் பண்ணுறாங்க. அட்டாப்சி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த உடம்பு வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி விழுந்து அழுகி போன நிலமையில இருக்கு. ஆனால் வந்து அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று வரைக்குமே இவங்க எங்கள் கூட தான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து இது எப்படி நடந்திருக்கும், ஒரே நாள் ராத்திரியில் உடம்பு வந்து தண்ணியில் விழுந்தா எப்படி டீகம்போஸ்ட் ஆகும், அப்படிலாம் ஆகாதே அப்படின்னு ரிசர்ச் டீம் ஒரு பக்கம் ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்க, இதுக்கேற்ற மாதிரி பேரலாக அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் அப்படின்ற மாதிரி படத்தில் வந்து ஒவ்வொருத்தவங்களா மக்கள் வந்து பாதிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது இந்த நோய் வந்துச்சு அப்படின்னா என்ன அப்படி ஆகும்னா நிறைய தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தண்ணி குடிக்க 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 திருப்பி குடிச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நம்மளுக்குள்ளே வரும். ஸோ இந்த தாகத்தெலாம் தாண்டி நீங்கள் வந்து தண்ணிக்குள்ளே போய் விழுகிறீங்க, தண்ணிக்குள்ளே வந்து பார்த்தோன்னே உங்களுக்கு அந்த ஆர்வம் தூண்டும். இவ்வளோ இடத்துல தண்ணி இருக்குன்னா அந்த ஆர்வத்தில் தூண்டி உங்களை இழுத்து தண்ணிக்குள்ளே போனோடனே நீங்கள் இறந்து போயிடுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு நோய் வந்து ஊர்லாம் பரவிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து கண்டுக்கிறாம நம்ம ஹீரோ அவரோட வேலை என்னமோ அதை வந்துட்டு பார்த்துக்கிட்டே அப்படி சுற்றிக்கிட்டே இருக்காப்புல. இப்படிலாம் போயிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிருது அப்படின்னா, இந்த மாதிரி நோய் வந்து அதிகமாக பரவுது, இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு மெடிசன் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கவர்மெண்ட்லாம் வந்துட்டு பயங்கரமாக ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்க பட்சத்தில் தான் ஹீரோவுக்கு வந்துட்டு இது என்ன நோய் அப்படின்றத அவருமே கொஞ்சம் நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஏன் அப்படி நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு டாக்டருக்கு சேவை பண்ணிட்டு இருந்தார்ல அவரோட ஃபேமிலிக்கு, அந்த ஃபேமிலிக்கு வந்து இந்த நோய் வந்துருது. குறிப்பாக அந்த டாக்டருக்கே வந்துருது. அவர் வந்து தண்ணி நிறைய குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. குடிக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு ஆற்றுல விழுந்து இறந்தும் போயிடுறாரு. யாரா அது இப்படி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃப் ரொம்ப தண்ணி குடிச்சிட்டு இருந்த ஞாபகங்கள் வருது. டக்குன்னு வீட்டுக்கு ஓடி போறாரு பதறி அடிச்சு. வீட்டில் போனால் அப்பயும் அவங்க தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ நம்ம ஒய்ஃபுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த நோய் இருக்குமோ அப்படின்னு ஒரு செக் பண்றாரு. ஆனால் அந்த ஃபேமிலிக்கு நோய் இருக்கு. ஹீரோ அதை கேட்டோன்னே எப்படியாவது நம்ம ஃபேமிலியை காப்பாற்றி ஆகணுமேனு ஓடுறாப்புல. ஹீரோ வந்து தான் ஃபேமிலியை காப்பாத்தினாரா இல்லையா, அந்த ஊர்ல அந்த நோய் எந்த அளவுக்கு பரவுச்சு, அந்த நோயினால மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க, அந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இந்த இதுக்கெல்லாம் பின்னாடி யார் இருந்தாங்க அப்படின்றத ஒரு 1.5 ஹவர் ஒரு 2.5 ஹவர் கிட்ட வந்துட்டு ரொம்ப ஜாலியாக நம்மளுக்கு ஸ்டார்டிங்ல எடுத்துட்டு போயிருந்தா கூட இடையில வந்து ரொம்ப பயம்படுத்துற அளவுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து சிந்திக்கிற அளவுக்கு இப்படிலாம் நடக்குமா, இப்படிலாம் நிஜத்துல நடந்தா எப்படி இருக்கும்னு நம்மளை பயம்புறுத்துற அளவுக்கு இந்த படத்தை வந்து கொண்டு போயிருப்பாங்க. இந்த deranged movie வந்துட்டு நைட் நீங்கள் தனியாக உட்காந்து ஹெட்ஃபோன்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்ச நேரம் அள்ளு விடும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, ஒரு சீன் இருக்கும். ஒரு சீனில் வந்துட்டு மக்கள் எல்லாருமே வந்து தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தண்ணி குடிக்க குடிக்க என்ன ஆகும்னா அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரமாக சாக போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ தாகம் எடுத்தால் நீங்கள் தண்ணி குடித்தாலும் நீங்கள் இறந்து போயிடுவீங்க. தண்ணி குடிக்காமல் இருக்கணும். ஏன்னா தண்ணி குடிச்சிங்கன்னா குடிக்க குடிக்க திருப்பி குடிக்கணும், அந்த ஆற்றுலையோ குளத்துலையோ விழுந்து இறந்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில நிலைமை தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்கப்போ எல்லாருமே தண்ணியை தேடி ஓடுவாங்க. அப்போ தண்ணி வந்து இருக்க இடத்த நோக்கி ஓடும்போது ஒட்டுமொத்த மக்களும் கிட்டத்தட்ட ஒரு ஜாம்பிஸ் மாதிரி போவாங்க. அந்த சீன்லாம் வந்து பார்க்கும்போது ஐயோ என்னடா இப்படி இருக்கேன்ற வேற லெவலில் இருக்கும். ஸோ இந்த படத்தை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இது இல்லாமல் இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இது என்னன்னா வந்துட்டு ஹீரோவோட தம்பி இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஃபைனலாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. ஏன் இந்த நோய் வந்து வந்துச்சு, இது எதனால வந்துச்சு அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் ஒரு விஷயம் தெரியுது, இது மொத மொத ஒரு ஆற்றுல இருந்து தான் அந்த நோய் பரவி இருக்கே அப்படின்றது. அந்த ஆறு எங்கே இருக்கோ அந்த இடத்தோட ஓனரை வந்து தம்பி வந்து விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது தான் தெரியுது, அவர் வந்து அப்போ எதுவுமே சொல்லாமல் அந்த நோய் ரொம்ப முத்துனதுக்கு அப்புறம் தான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி வந்து ஒரு கும்பல் வந்து என் குளத்துல வந்துட்டு ஒரு நாயெல்லாம் வந்து இறந்து போன நாயெல்லாம் தூக்கி போட்டு போனாங்க, யாரு என்னன்னு தெரியல, நான் அதுக்கப்புறம் அந்த நாயெல்லாம் வந்து எடுத்து வெளியே போட்டு புதைச்சிட்டேன், இது வெளியே தெரிஞ்சால் என்னோட பிஸ்னஸ் பாதிக்கப்படுமே அப்படின்னு சொல்லி நான் யாருக்கிட்டையும் சொல்லலை அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாப்புல. அந்த நாயோட பாடியை வந்து யார் போட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு பின்னாடி இருக்கவங்களை விசாரிச்சா, நம்ம ஹீரோ ஒர்க் பண்ணுற இடத்துல வந்துட்டு அவரோட மெடிக்கல் கேம்பில் வந்துட்டு அவர் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஷேர்ஸ்லாம் வித்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அந்த ஷேர்ஸ்லாம் ஏன் விற்றாங்க அப்படின்னா, இவங்க கிட்ட 1,00,000 டேப்லெட்ஸ் வந்து, அதாவது இந்த நோயை கியூர் பண்ணக்கூடிய டேப்லெட்ஸ் வந்து ஸ்டாக் இருந்திருக்கு. ஸோ இவங்களே தான் இந்த நோயை வந்து பரப்பி அந்த கண்ட்ரி ஃபுல்லாக வர வச்சு அதுலேருந்து லாபம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு தன்னோட லாபத்துக்காக அந்த நகரத்தை வந்து இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டி விட்டுருக்காங்க. ஸோ அந்த வில்லன் அவர்கள் வந்து கடைசியாக மாட்டும் போது மக்கள் எல்லாருமே அவரை வந்து ரொம்ப அடித்து துன்புறுத்தி அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க. இதுக்கு இடையில வந்து ஹீரோ தன்னோட குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டாரா இல்லையா, இந்த படத்தில் வந்து ஹீரோ வந்து என்னென்னலாம் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுறாரு, அதாவது தான் குடும்பத்தை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக அப்படின்றதா இருக்கட்டும், அதுவும் வந்து அவர் டேப்லெட்டுக்காக ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் ஒவ்வொரு இடத்துலையுமே டேப்லெட் கிடைக்காம கிடைக்காம மனுஷன் திரும்பி வந்துக்கிட்டே இருப்பாப்புல. அதை பார்க்கும்போது நம்மளுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சரி என்னடா ஒரு தடவை கூட ஹீரோவுக்கு டேப்லெட் கிடைக்கலன்னு. இதில் கடைசியாக ஒரு இடத்துல லோக்கலில் பிளாக், அதாவது அந்த பிளாக்ல வந்து வாங்கலாம், அந்த டேப்லெட்ஸ் வந்து ஒரு 1,00,000 ஸ்டாக் இருந்துச்சுல, அதை வந்து பிளாக்ல வந்து அதிக ரேட்டு வித்துட்டு இருப்பாங்க. அதை வந்து ஹீரோ வாங்க போவார். அதை வாங்கிட்டு ஒரு 4 மாத்திரை கிடைச்சிரும். அதை வாங்கிட்டு வரும்போது ஒரு அம்மா வந்து தான் குழந்தை இறந்து போகிறத பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. சாகிற தருவாயில் இருக்கே, அந்த குழந்தைக்கு ஒரு டேப்லெட் கொடுத்துடலாம், நம்ம வீட்டில் 3 பேர் தானே இருக்காங்க, மிச்சம் 3 அங்கே போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு ஒரு டேப்லெட் கொடுப்பாரு. அதை வந்து பார்த்த எல்லாருமே வந்துட்டு இவன்ட்ட டேப்லெட் இருக்கு அவனை விடாத அப்படின்னு சொல்லி அவங்க கூட சண்டை போட்டு அந்த மாத்திரை யாருக்குமே கிடைக்காத அளவுக்கு ஆகிடும். அந்த சீன்லாம் வந்து ரொம்ப எமோஷனலாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஹீரோ கிட்ட அவரோட பையன் வந்து நான் இறந்துருவேனாப்பா, என்னை காப்பாற்ற மாட்டீங்களா அப்படின்னு கேட்குற சீனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப கண் கலங்க வைக்கிற மாதிரி இருக்கும். இதை தாண்டி அந்த படத்தில் ஹாரராக இருக்கட்டும், அந்த சயின்டிஃபிக் விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளை வந்து படத்தில் வந்து அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த சீட் எட்ஜ்லேயே வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த படத்தில் கடைசியாக ஹீரோ வந்து என்னென்னலாம் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி மாத்திரையை கண்டுபிடிச்சி குடும்பத்தை காப்பாற்றினாரா இல்லையான்றது கிளைமேக்ஸில் ரொம்ப ட்விஸ்ட்டோட அழகாக முடிச்சிருப்பாங்க. ஸோ கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டோட அந்த வில்லன் குரூப்பை வந்து காட்டியிருப்பாங்க. இந்த படம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த படம் வந்து பார்த்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் கனெக்ட் ஆகும், பார்க்காதவங்களுக்கு இந்த படம் பார்த்துட்டு இந்த வீடியோ திருப்பி ஒரு தடவை பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கனெக்ட் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம இந்த ஹாலிவுட் படங்கள்லாம் விரட்டி விரட்டி பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா பேசிக்கலாம். நான் உங்கள் ஜவர். டாடா, by by.